Student, welcome back. UYIR2ULAGAM25 YouTube channel. 9ஆம் வகுப்பு அலகு 8 புள்ளியியல் பயிற்சி 8.2 ஆறாவது கணக்கு. 5 மிகை முழுக்களின் சராசரியானது அதன் இடைநிலை அளவை போல் 2 மடங்கு. அதில் 4 முழுக்கள் 3, 4, 6, 9 மற்றும் அதன் இடைநிலை அளவு 6 எனில் ஐந்தாவது முழுவை காண்க. கேள்வியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 5 மிகை முழுக்களோட சராசரி வந்து அதோட இடைநிலை போல் 2 மடங்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ 4 முழுக்களும் என்னன்னு கொடுத்துட்டாங்க, 4 நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. அதோட இடைநிலை அளவு 6ன்னு சொல்லியாச்சு. ஐந்தாவது முழு என்ன நம்மளை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஐந்தாவது முழு தான் கண்டுபிடிக்க போகிறோம். தீர்வு: சராசரி ஈக்குவல் டு 2, ஏன்னா 2 மடங்குன்னு சொல்லிட்டாங்களா, அப்போ 2 இன்ட்டு இடைநிலை அளவு. இடைநிலை அளவு சராசரியோட formula summation X by N, 2 into இடைநிலை அளவு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 6. இப்போது ஐந்தாவது முழுவை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஐந்தாவது மிகை முழுவை எக்ஸ் என்க, நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இப்போ சமேஷன் எக்ஸ் பை என்னன்னா மொத்த முழுக்களையும் கூட்டினா தான் சமேஷன் எக்ஸ். அப்போ மொத்த முழுக்கள் என்ன கொடுத்துருக்காங்க? 3 + 4 + 6 + 9 + X by N equal to 2 into 6. 2 6 பெருக்குனா என்ன? 12. அப்போது இங்கே 3 + 4 + 6 + 9 + X by N. இப்போ இதில் எல்லா நம்பரையும் கூட்டினா 22. இந்த எக்ஸை ப்ளஸ் எக்ஸ் அப்படியே வச்சுக்கோங்க, ப்ளஸ் எக்ஸ்ன்னு போடணும். பை என்னோட மதிப்பு என்ன, எத்தனை நம்பர்? அதான் 1 2 3 4 5 5. அப்போ எண் வந்து 5 ஈக்குவல் டு 12. வகுத்தலில் இருக்க 5 ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் போனால் பெருக்கல் ஆகிடும். அப்போ 22 ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு 12 இன்ட்டு 5. 12 5 பெருக்குனா 60. அப்போ 22 ப்ளஸ் எக்ஸ். இப்போ நம்ம எக்ஸ் மட்டும் தான் தேவை. அப்போ இங்கே உள்ள 22 ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் கொண்டு போவோம். அப்போ ப்ளஸில் இருக்கிறது ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் போனால் மைனஸ் ஆகிடும். அப்போ 60 மைனஸ் 22, அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 38. அப்போ எக்ஸோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அப்போது தேர்ஃபோர் ஐந்தாவது மிகை முழு ஈக்குவல் டு 38. கணக்கு முடிஞ்சிச்சு. இந்த பயிற்சியில் உள்ள எல்லா கணக்கும் முடிஞ்சிச்சு. புரியும்னு நினைக்கிறேன். Thank you.